நண்பர்களே, நீங்க அனைவரும் இந்த விஷயத்தை அவதானித்து பார்த்திருக்கின்றீர்களா? அது என்ன விஷயம் என்றால், நீங்க உங்க நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு அறைக்குள் இருக்கின்றீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். அப்படி இருக்கும் போது திடீரென்று பார்த்தால் உங்கள் நண்பர்களில் ஒருவர் கொட்டாவி விடுகின்றார். அப்படி செய்யும் போது என்ன நடக்கும்? அதுவேதான், அவர் மட்டும் கொட்டாவி விட மாட்டார். அவரை பார்த்துவிட்டு உங்கள் நண்பர்களில் சிலர் மட்டும் இல்லாமல் ஏன் நீங்களும் கூட கொட்டாவி விடுவீர்கள். ஆனால் அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? இல்லையா? அப்படி என்றால் கவலையை விடுங்கள். இதற்குரிய பதிலை நீங்களும் அறிய விரும்பினால் கண்டிப்பாக இன்றைய SciNirosh ஷோவை பார்க்கத்தான் வேணும். ஹாய் அண்ட் வணக்கம் நண்பர்களே, இன்றைய SciNirosh ஷோவுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சரி, அந்த கேள்விக்கு பதில் தெரிய முன்பு முதலில் கொட்டாவி என்றால் என்ன என்பதை பார்ப்போம். பொதுவாக நமது வாயை பெரிதாக திறந்து வாய் மற்றும் மூக்கு வழியாக காற்று சுவாசிப்பதை கொட்டாவி என்கிறோம். இந்த கொட்டாவி சோர்வு, சலிப்பு, அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் மற்றும் ஆர்வமின்மை போன்ற காரணங்களுடன் தொடர்புள்ளது. ஆனால் ஏன் கொட்டாவி விடுகின்றோம் என்று தெரியுமா? ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி கொட்டாவி பொதுவாக குழுவாக சேர்ந்திருக்கும் விலங்குகளை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆயத்தப்படுத்த உதவுகின்றது என்பதை கண்டு பிடித்துள்ளார்கள். கொட்டாவி விடுவதால் மூளைக்கு செல்லும் பிராணவாயுவை அதிகரித்து அந்த விலங்குகள் பல நடவடிக்கைகளுக்கு தயாராக உதவுகிறது என சில ஆய்வுகள் கூறுகின்றன. மற்ற சில ஆய்வுகளோ கொட்டாவி விடுவதால் மூளை சாந்தப்படுத்தப்படுகின்றது என சொல்கின்றன. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஏன் ஒருவர் கொட்டாவி விடும்போது அது ஒரு தொற்று செயல் போல் சுற்றியிருக்கும் மற்றவர்களையும் கொட்டாவி விட தூண்டுகிறது? இதற்கான காரணத்தை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி இதற்கு காரணம் ஆடி நரம்பணுக்கள், அதாவது மிரர் நியூரான்ஸ் தான். இந்த நரம்பணுக்கள் நமது மூளையின் முற்பகுதியில், அதாவது ஃப்ரண்டல் கோர்டெக்ஸில் அமைந்துள்ளது. இந்த ஆடி நரம்பணுக்கள் பெரும்பாலும் அதே இனத்தைச் சேர்ந்த பிற விலங்குகளிடமிருந்து பெறும் குறிப்புகளை வைத்து நமது மூளையிலும் அதே பகுதிகளை தூண்டிவிடும் தன்மையை கொண்டவை. எனவே பக்கத்தில் இருப்பவர் ஒருவர் கொட்டாவி விடும்போது இந்த ஆடி நரம்பணுக்களின் காரணத்தால் நாங்களும் அதே போல் கொட்டாவி விடுகின்றோம். இதில் உள்ள ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த தொற்று செயலை மனிதர்களிடையே மட்டும் அவதானிக்கவே இல்லை. குரங்கு மற்றும் நாய்களுக்கும் கூட கொட்டாவி தொற்று செயலாக உண்டாகலாம் என்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். சரி நண்பர்களே, இதுதான் இன்றைய SciNirosh ஷோ. இன்றைய ஷோ உங்களுக்கு பிடித்ததா? அப்படி என்றால் கண்டிப்பாக உங்கள் அனைவரின் கருத்தையும் எனக்கு Facebook, YouTube, Instagram, Twitter போன்ற ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஊடாக அனுப்பி வைங்க. அது மட்டுமில்லை, உங்கள் அனைவரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் இருந்தால்தான் என்னால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்தே செய்ய முடியும். எனவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு இதை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து விடுங்கள்.
எதிர்காலத்திலும் எனது ஷோவை தவறாமல் பார்ப்பதற்கு எனது யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். சரி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்னும் ஒரு SciNirosh ஷோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SciNirosh.